அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஜோதிடத்தில் வந்து ஒரு முக்கியமான பகுதி, இன்றைக்கி நான் பேச போகிற பதிவு ஒரு முக்கியமான பதிவு. இந்த பதிவே யாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மேக்ஸிமம் சொல்லியிருக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அதை இதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், எது உங்களுக்கு நல்லாயிருக்கோ அதை நீங்கள் வந்து செயல்படுத்தும். இப்போ மனித வாழ்க்கையில் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து எந்தெந்த இடத்துல வந்து கிரகம் இல்லை, எந்தெந்த இடத்துல கிரகம் இல்லை, அந்த இடம் வேலை செய்யாது, அது பூட்டி கிடக்கிற வீடு மாதிரி. அப்படி எல்லா இடத்துலையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிரகங்கள் இருக்குமானா, அதுக்கு என்ன சொல்கிறான்னா மாலை கோர்த்த மாதிரினா எல்லா கட்டத்திலும் நம்மளுடைய லக்கணத்திலிருந்து பன்னெண்டு கட்டத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா கிரகங்கள் இருந்தது என்று சொன்னால் அது வந்து பூமாலை கோர்த்த மாதிரி வந்து என்ன சொன்னால் மாலை அப்படின்ட்டு அது ஒரு யோகம். இப்போ என்னுடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மொத்தத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலு இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இல்லை, கிரகங்கள் இல்லை. ஆறில் கிரகம் இல்லை, பத்தில் கிரகம் இல்லை, பதினொன்றில் கிரகம் இல்லை, பன்னெண்டில் கிரகம் இல்லை. அப்போ ஆறாம் இடத்துல கிரகம் இருந்தால் தான் ஒருத்தன் ஜெயிக்க முடியும். ஓ ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா உபஜயஸ்தானம் ஆறாம் இடமா உன்னை ஜெயிக்க வைக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல வந்து கிரகம் இல்லாமல் இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னு எந்த இடத்துலையும் வெற்றி பெற முடியாது. பத்தாம் இடத்துல கிரகம் இல்லையா, பத்தாம் இடத்துல ஒரு பாதி நாள் இருக்கணும். பதினாறாம் இடத்துல கிரகம் இல்லை, பன்னெண்டாம் இடத்துல கிரகம் இல்லை. அப்போ எப்படி இருந்திருக்கும் இளமை கால வாழ்க்கைன்னு பார்த்துடும். உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல கட்டத்தில் வந்து என்ன சொன்னா கிரகம் இல்லையோ அந்த அந்த கட்டம் வந்து என்ன சொன்னால் வேலை செய்யாது. வேலை செய்யாது என்பது என்ன சொல்கிறான்னா திருப்தி அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஒரு வேலைக்கு போகிறோம், தேவையான அளவு சம்பளம் இருக்கணும். தேவையான அளவு சம்பளம் இல்லாமல் வேலை அதிகமாக இருக்கும், ஆனால் வந்து பணம் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ என்ன பண்ண முடியும்? அந்த இடத்தில் இருக்கார். இதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எம்டியாக இருக்குது. எல்லோரும் நீங்கள் அந்த பார்க்கறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறது அப்படின்னா பூட்டி கிடக்கிற வீட்டை பார்க்கறது மாதிரி தான். ஒரு ஒரு கிரகம் வந்து ஒரு வீட்டை பார்க்கிறது, அந்த வீட்டில் ஒரு கிரகம் இருக்கணும். ஒரு வீட்டில் ஒரு கிரகம் இருந்து நம்ம நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், கதவை திறந்து கிடக்கு, உள்ளே போங்க, உள்ளே போகிறோம், யாருமே இல்லை. ஆனால் அந்த வீட்டில் ஒரு ஆள் இருந்தால் யார் நீங்கள், என்ன எதுக்காக வந்தீங்க, என்னத்துக்காக வந்தீங்கன்னு கேட்பாங்க இல்லையா? ஜோதிடத்தோடைய மென்மைத்தன்மை இது ஒரு ஒரு சாஃப்டான பகுதி. இது ரொம்ப வந்து ஆழ்ந்து படித்தவங்களுக்கு படித்தவங்களுக்கு தான் இது தெரியும். அப்போ இந்த மாதிரி வந்து உங்கள் ஜாதகத்தில் கட்டங்களில் வந்து எந்த கட்டங்களில் வந்து ஒரு கிரகம் கூட இல்லையோ உங்களால் அந்த கட்டம் வந்து செயல்படாது. இதற்கு தீர்வு கல்யாணம். சரி, கல்யாணம் முடிக்கணும். கல்யாணம் கல்யாணம் முடிக்கும் போது என்ன சொன்னா, கல்யாணம் முடிச்சாச்சு. கல்யாணம் முடித்து ஏதாவது தக்கி முக்கி வந்து என்ன சொன்னால், வாழ்க்கையில் வந்து ஒரு மனுஷன் கல்யாணத்தை முடிச்சிட்டான் அப்படின்னு வைங்க. மனைவியுடைய ஜாதக கட்ட கட்டத்தில் இருக்கிற கிரகத்தை நம்ம ஜாதக கட்டத்தில் எழுதணும். மனைவியுடைய ஜாதக கட்டத்தில் இருக்க அது எந்தெந்த இடத்துல இருக்குது, என்னென்ன கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்குது. மேசத்தில் ஒரு கிரகம் இருக்கா, இருங்க இருக்கு எழுதிக்கிடுங்க. ரிஷபத்தில் இருக்க என்னென்ன இடத்துல இருக்கோ அந்த கிரகத்தை எழுதுங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கட்டத்தை எழுதுங்க. எழுதிட்டு அதில் எங்கேயாச்சும் வந்து என்ன சொன்னால் கேப் இருக்கான்னு பாருங்கள். கேப் இருக்கான்னு பாருங்கள். அப்படி கேப் இருக்கான்னு பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அங்கேயும் ஒரு கட்டம் பெண்டிங் ஆனது என்று சொன்னால் அதில் உங்களுக்கு பாதிப்பு உண்டு. அதில் நீங்கள் வந்து சுகமாக இருக்க முடியாது. சரி, அப்படி ஒரு நிலைமை வந்துருச்சா, அதுக்கடுத்து முதல் குழந்தை, முதல் குழந்தையுடைய ஜாதகத்தையும் உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகளை எந்தெந்த இடத்துல இருக்குது, மேசத்தில் இருக்கா மேசத்தில் இருக்குது, ரிஷபத்தில் இருக்கா ரிஷபத்தில் இருக்குது எப்படின்னு போடுங்க. உங்கள் இதில் ஏற்கனவே ஃபில்லப் பண்ணி வச்சு போடுங்க. அதில் எது துண்டு விழுகுதுன்னு பாருங்கள். முக்கியமாக எங்கே இருக்கணும் அப்படின்னா வந்து ரெண்டாம் இடத்துல கிரகம் இருக்கணும், ஆறாம் இடத்துல கிரகம் இருக்கணும், பத்தாம் இடத்துல கிரகம் இருக்கணும். இதுதான் ரெண்டு ஆறு பத்தில் கிரகம் இருந்தால் அவங்களுக்கு வருமானம் வந்துடும். சில பேர் கல்யாணம் முடித்த பிறகு என்ன சொன்னான்னா, யோ கல்யாணத்துக்கு முன்னாடி யோகமாக இருப்பான், கல்யாணத்திற்கு பின்னாடி வந்து தாழ்ந்து போவான். சில பேர் வந்து கல்யாணத்துக்கு பிறகு வந்து குழந்தை பிறந்த பிறகு பெரிய யோகமாக இருப்பான் அப்படின்னா அது பிறந்த நேரம்டா அப்படிமா. கிராமத்தில் என்ன சொன்னால் பிறந்த நேரம்டா, நல்ல நேரத்தில் பிறந்திருக்கு அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் கிரகங்கள் மனைவியோடு கம்பேர் பண்ணி போட்டு போட்டு பாருங்கள். ஏதாவது ஒரு கட்டத்தில் விடுதல் இருந்தால் அது பாதிப்பு. சரி, அந்த பாதிப்புக்கு என்ன பண்ணுறது? அந்த கட்டம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு போராட்டம் இருக்கும். அது சார்ந்த தெய்வம். இப்போ கடகத்தில் வந்து ஒரு கிரகம் இல்லை, கடகத்தில் ஒரு கிரகம் இல்லை என்று சொன்னால் வீடு வாசல் கட்ட முடியாது. சீக்கிரம் வீடு வாசல் கட்ட கட்ட முடியாது. கடகத்தில் வந்து ஒரு கிரகம் இல்லை என்று சொன்னால் தாய்ப்பாசம் கிடைக்காது. லாபஸ்தானத்தில் வந்து என்ன ஒரு கிரகம் இருந்தால் சேமிப்பை வந்து பார்க்க முடியாது.
பன்னெண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இல்லை என்று சொன்னால் கட்டில் சுகம் வந்து திருப்தியாக அனுபவிக்க முடியாது. இதே மாதிரி எல்லாத்துலையும் எடுத்துக்கிடுங்க. லக்னத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். அப்போ பன்னெண்டு பன்னெண்டு வீடு பன்னெண்டு வீடு நல்லா தான் கடவுள் கட்டியிருக்கார். அந்த வீட்டுக்குள்ளே வந்து மூணு மூணு நட்சத்திரத்தை வச்சிருக்கிறார். அதெல்லாம் ஓகே. ஆனால் அது செயல்படுவதற்கு அங்கே கிரகங்கள் இருக்கணும். இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். அப்போங்கும்போது இப்படியெல்லாம் ஜோதிடம் சொல்லப்படுகிறது, இப்படியெல்லாம் உண்மை, இதெல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. அப்போ என்ன, இப்போ என்னுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னால் மூணு கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்தாம் இடத்தில் கிரகம் இல்லை, பதினோராம் இடத்தில் கிரகம் இல்லை, பன்னெண்டாம் இடத்துல கிரகம் இல்லை. பத்தாம் இடத்தில் கிரகம் இல்லாதனால வந்து வாழ்க்கையில் வந்து அடிப்படை வந்து வேலையில் போராட்டம். சரி, மனைவி வந்த பிறகு வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கட்டம் ஃபில்லப் ஆச்சா அப்படின்னா இல்லை, அங்கேயும் போராட்டம். முதல் குழந்தை என்னைக்கு பிறந்ததோ, முதல் குழந்தை என்னைக்கு பிறந்ததோ அன்னைக்கு அந்த குழந்தையுடைய கிரக ஆதிபத்தியத்தின்படி என்னுடைய பத்தாம் இடத்தில் செவ்வாய் வந்து உட்கார்ந்தார். அப்போ பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் உட்காரும்போது திக்பலம். அப்போ முதல் குழந்தை பிறந்த பிறகு என்ன சொல்கிறான்னா வந்து பத்தாம் இடத்தில் வந்து எனக்கு எம்டியாக கிடந்த கட்டம் ஃபில்லப் ஆயிடுச்சு. அப்போ ஃபில்லப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நான் வந்து என்ன சொல்ற தொழில் போக்குவரத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஜோதிடம் படித்தேன். ஜோதிடம் படித்து என்ன சொல்கிறேன்னா ரெண்டு ஜோ ஜோதிடம் படித்து வந்து என்ன சொன்னான்னு ஏற்கனவே உத்தியோகம் இருந்தது. இந்த இதையும் படித்து வந்து வரும்போது எனக்கு வந்து ஒரு வலிமை கிடைத்தது, வலிமை கிடைத்தது. இது யாரால? முதல் குழந்தையால். ஏன்னா அந்த குழந்தையுடைய செவ்வாய், அந்த குழந்தையுடைய செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகத்தில், எனக்கு பத்தாம் பாவம் கடகம் முடிஞ்சு வச்சா அப்போ ஒரு பிரச்சனையை முடிஞ்சிச்சு. இது வாழ்நாள் ஃபுல்லாக வந்து தலை குழந்தையோடைய அமைப்பு நமக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வேலை செய்யும். கல்யாணம் பண்ணி போயிருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, பிள்ளை பிள்ளை தான். அப்போ அது பிறந்த பிறகு எனக்கு ஆறாம் பாவத்தில் வந்து ஒரு கிரகம் வந்துச்சு, சுக்கிரன் உச்சம். நான் வெளி உலகத்திற்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அப்படியே வந்து இன்னாறு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குச்சு. லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் முதல் குழந்தை பிறப்பால் அந்த குழந்தைக்கு சுக்கிரன் உச்சம் மீனத்தில். எனக்கு மீனத்தில் வந்து கட்டத்தில் வந்து எதுவுமே கிடையாது. அப்போ மீனத்தில் போய் வந்து ஒரு சுக்கிரன் உட்கார்ந்தவுடனே என்ன செஞ்சிச்சு, எனக்கு எல்லா காரியங்களும் வந்து வெற்றி அடைவதற்கு அந்த சுக்கிரன் துணை செய்தான்.
ஓகேவா? அதுக்கடுத்து எனக்கு பன்னெண்டாம் இடத்துல கிரகம் இல்லை. அந்த குழந்தையுடைய ஆதிபத்தியத்தின்படி பன்னிரெண்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருக்கிறது. அப்போ கொஞ்சம் வந்து பன்னெண்டாம் இடத்து கிரகம் வந்து அயன சயனம் போகஸ்தானம் மட்டுமல்ல, சேமிப்பு. ஒரு மனிதனுக்கு கொஞ்ச நாள் வந்து என்ன சொன்னால், இன்றைக்கி ஒரு தொழில் பார்க்க வந்திருக்கிறோம். அந்த தொழில் பார்க்க வந்த இடத்துல இன்றைக்கி வந்து ஒருத்தர் வந்து வர்றேன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க சூழ்நிலை வர முடியாது. நம்ம சாயந்தரத்துக்குள்ளே ஒரு சம் அமௌண்ட் வந்து என்ன சொன்னா கொண்டு போகணும் அப்படின்னா எங்கோவது ஒரு இடத்துல வந்து ஒரு சேமிப்பு இருக்கணும். அந்த சேமிப்பு இல்லைன்னா ஒன்றும் முடியாது. அப்போ பன்னிரெண்டாம் இடத்திலும் ஒரு கிரகம் இருக்கணும். அது முதல் குழந்தையால் மூணு ஆதிபத்தியம் வந்து சக்ஸஸ் ஆச்சு. ஆறாம் பாவத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்தது, பத்தாம் பாவத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்தது, பன்னெண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்தது. அப்போ ஓரளவு என்ன சொன்னா அறுபது பெர்சன்ட்டு வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடம் வாங்கி போட்டோம், கொஞ்சம் வசதி வந்துச்சு, இப்படி இப்படி ஒரு சூழ்நிலைகள் வந்துச்சு. சரி, அடுத்த குழந்தை வருகிறது. அடுத்த குழந்தை வருகிறது என்று சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாம் ஏற்கனவே கட்டத்தில் வந்து நமக்கு எம்டியான கட்டம் வந்து பதினோராம் பாவம். அந்த குழந்தையுடைய ராகு நமக்கு பதினோராம் பாவத்திலேருந்து உட்காந்துருச்சு. ஏதோ கொஞ்சம் சேமிப்பு, ஏதோ வந்து என்ன சொன்னான்னா ஒரு மனை வாங்குதல், ஏதோ வந்து என்ன சொன்னால் ஒரு ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு செயினை கொண்டாலும் அடமானம் வச்சு என்ன சொன்னால் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு தேவையை பூர்த்தி பண்ணுவதற்கு வந்து வந்துட்டு ரெண்டாவது குழந்தையாக. மூணாவது பையன் பிறந்த பிறகு பையன் பிறந்த பிறகு என்ன சொன்னான்னா வந்து பத்தாம் பாவத்தில் போய் ராகு உட்கார்ந்தான். மூத்த குழந்தையுடைய ஆதிபத்தியத்தின்படி வந்து செவ்வாய் உட்கார்ந்தான். இளைய குழந்தை ஆதிபத்தியத்தில் வந்து ஒரு கிரகம் உட்காரல, ஏற்கனவே ஒரு கிரகம் இருக்குது நமக்கு. அப்போ ரெண்டாவது குழந்தைகளை பத்தாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணலை. மூணாவது குழந்தை பிறக்கும்போது அது ராகு பத்தாம் பாவத்தில் உட்கார்ந்தது, பதினோராம் பாவத்தில் சுக்கிரன் உட்கார்ந்தான். ஓரளவு கட்டங்கள் ஃபில்லப் ஆயிட்டு. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா மூணு குழந்தைகளுடைய ஆதிபத்தியத்தின்படி தகப்பனாருடைய பன்னிரெண்டு கட்டம் ஃபுல். அப்போ பன்னெண்டு கட்டமும் ஃபுல்லான பிறகு எல்லா வீடும் ஃபுல்லாயிட்டு, எந்த வீடுமே வந்து என்ன சொன்னால் வாடகைக்கு போகலை, எந்த வீடுமே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பூட்டி கிடக்குது, எம்டிஆர் இருக்குங்கிற ஒரு நிலைமை வரல. அப்போ பனிரெண்டு கட்டத்திலும் எனக்கு வந்து பூர்த்தியானது மூணாவது குழந்தை பிறந்த பிறகுதான். மூணாவது குழந்தை என்னைக்கு ரெண்டாயிரமாவது வருஷத்தில் போய் பிறந்ததோ, இன்னைக்கு இருபத்தி நாலா நாலு வருஷம். இந்த இருபத்தி நாலு வருடமாக எனக்கு வாழ்க்கையில் வந்து கிடைக்க வேண்டிய அனைத்து வீடு, வாசல், வண்டி, வாகனம், போக்குவரத்து, etcetera etcetera, luxuries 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 மீன்ஸ்னா நான் வந்து என்ன சொன்னேன்னா பெரிய எம்எல்ஏவோ எம்பிஏ கிடையாது. என்னுடைய தேவைகள் வந்து என்னுடைய குடும்ப தேவை, என்னை சார்ந்தவர்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நபராகவும், வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் ஒரு தனி மனிதனாக இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீடு வாசல் தோட்டம் துறவு, ஒரு ஆண்டவன் புண்ணியத்தில் வந்து ஒரு பிள்ளையார் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு நூறு தென்னை மரங்கள், அதுக்கடுத்து அதுக்குள்ளே வந்து என்ன சொன்னா மாமரம், வாழை மரம், கொய்யா மரம், அதுக்கடுத்து என்ன நாவல் மரம், இத்தனையும் ஒரு இடத்துல உள்ளே இருக்குது. வயது போன காலத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான், அங்கே தங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிம்மதியாக இளைப்பாறுவதற்கு உள்ள ஒரு வீடு இருக்குது. இத்தனையும் எப்படி வந்துச்சுன்னா கல்யாணம், கல்யாணத்திற்கு பிறகு முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை வந்தது. வந்த பிறகு இப்படி வந்துருச்சு. அப்போ பன்னிரெண்டு கட்டமும் என்னுடைய ஜாதகத்தில் வந்து ஃபுல்லாக இருக்கிற காரணத்தினால் எல்லா வித சம்பத்துகளும் வரும். அப்போ ஒரு கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு இல்லை என்று சொன்னால் அந்த இல்லாத கட்டத்தை வந்து பூர்த்தி பண்ணுவதற்கு ஒன்று மனைவி வரணும், அல்லது முதல் குழந்தை வரணும், இல்லை ரெண்டாவது குழந்தை வரணும், மூணாவது குழந்தை. இப்போ எல்லோரும் ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிட்டு இருக்கீங்க. சரி, மனைவியோட இதில் வந்து ஒரு சில ஆதிபத்தியங்கள் கிடைக்கலைன்னா ஒன்றாவது குழந்தை. சரி, ஒன்றாவது குழந்தையோட இதில் ஏதோ ஒரு மைனஸ், அதுக்கடுத்து ஏதாவது ஒரு கட்டம் ஃபில்லப் ஆகலைன்னா அடுத்த குழந்தை, ரெண்டு கண்டிப்பாக வேணும். அப்போ இப்படி இருக்கும்போது ஒரு பூரணத்துவமாக ஒரு ஜாதகம் அடைகிறது என்று சொன்னால், ஒரு பூரணத்துவம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை அடைகிறது என்று சொன்னால் அதற்கு மனைவியும் குழந்தைகளுமே காரணகர்த்தா, வேற யாரும் கிடையாது. இன்னொரு எல்லாரும் ஒரு சிந்தனை பண்ணுவீங்க, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுவும் கட்டத்தை பார்த்து வந்து சேர்க்கணும். கட்டத்தை பார்க்காம சேர்த்தீங்கன்னு சில எடுக்கு சில பேர் பிச்சை எடுத்துகிட்டு போகிறான்னு தெரியுமா? எதுக்கு தெரியுமா? சேராத இடத்துல. இதில் இப்போ வந்து நம்ம கட்டங்கள் ஃபுல்லப் ஆகிட்டு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிட்டோம். ஆனால் எதிரிடை கிரகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? எதிரிடை கிரகம்னா என்னது? செவ்வாய்க்கும் புதனுக்கு ஆகாது, சனிக்கும் செவ்வாய்க்கு ஆகாது, சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. இப்படி ஒரே கட்டத்தில் வந்து ஒரே கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ சந்திரனோடு ஒரு சந்திரன் இருக்கிற இடத்துல ராகு உட்காந்துட்டான்னு என்ன ஆகும்? அந்த மனோநிலையை வந்து நெரிச்சிரும், மனோநிலையை வந்து இம்சப்படுத்திடும். சனி சந்திரன் இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் இருக்கின்ற இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது உட்கார்ந்தாலோ ராகு உட்கார்ந்தாலோ அங்கே வந்து உங்கள் மனோநிலை பாதிக்கப்படும். இன்னொரு விஷயம், உங்களுடைய சனி இருக்கின்ற இடத்தில் உங்களுடைய சனி இருக்கின்ற இடத்துல வந்து என்ன சொன்னான்னா உங்கள் மனைவியோடைய கேதுவோ உங்கள் பிள்ளையோடைய கேதுவோ உங்கள் பையனுடைய கேதுவோ உட்காந்தாச்சுன்னு வைங்க, நீங்கள் பிச்சை எடுக்க போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
இதில் ப்ளஸும் இருக்குது, மைனஸ் இருக்குது. ரெண்டாவது, ஒருத்தருக்கு சந்திரன் இருக்கின்ற இடத்தில் வந்து குரு குரு உட்கார்ந்தாச்சுன்னு வைங்க, பெரிய யோகமாக வந்துடுவாங்க. சந்திரன் இருக்கின்ற இடத்தில் வந்து குரு இருக்க, உங்கள் வீட்டில் பிறந்திருக்கிறவங்க பிறந்திருக்கிறவங்களுடைய ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தர் சந்திரனோ சந்திரன் இருக்கின்ற ஒரு மிதுனத்தில் வந்து சந்திரன் இருக்குன்னு வைங்க, உங்களுக்கு குரு அங்கே இருக்குன்னு வைங்க, உங்களுடைய குழந்தை வந்து என்ன சொல் குழந்தையுடைய இது வந்து டாப் லெவலுக்கு வரும். ஏன்னா குரு வந்து என்ன சொன்னான்னா வந்து முன்னேற்றி விட்டுருவார். அந்த குழந்தையுடைய ஆதிபத்தியத்தை வலிமைப்படுத்தி சக்ஸஸ் படுத்தி பெரிய யோகத்தை கொடுத்து விடுவார். அப்போ இந்த சந்திரன் இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு இருந்தால் அவர்களுக்கு யோகம் உண்டு. சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான், எங்கே இருந்தாலும் யோகம் உண்டு. ஏன்னா அவர் எப்பயுமே சிற்றின்பம், போகம், சிறு வருமானங்கள், போக்குவரத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக சுக்கிரனுக்கு உண்டான வேலை வந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ இது இது இதுதான் ஒரு ஜோதிடத்தோடைய வந்து உண்மையான தன்மை. அப்போ நமக்கு எந்த கட்டங்கள் எம்டியாக இருக்கிறதோ அந்த எம்டியான கட்டங்களில் மனைவியுடைய இதை வந்து ஜாதகத்தை வந்து உள்ளே எழுதி பாருங்க. அது ஒரு பகுதி. சரி, ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து மூத்த குழந்தையுடைய கட்டத்தை உங்கள் ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி உள்ளே போடுங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது குழந்தை அதை போடுங்க. எல்லாம் ஃபில்லப் ஆயிடுச்சா? எந்த ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரே கட்டத்தை ரொம்ப பெருசாக அகலமாக போட்டுக்கிட்டு அகலமாக போட்டுட்டு உங்கள் ஜாதகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா போடுங்க, மனைவி ஜாதகத்தை போடுங்க, ரெண்டாவது மூணாவது குழந்தையுடைய ஜாதகத்தை போடுங்க, நான் ரெண்டாவது இன்னொரு குழந்தை இருந்தாலும் நாலாவது ஜாதகம், இதை பூரா போட்டு ஒரு கட்டத்தில் போட்டு ஓரளவு எல்லாம் எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாயிருச்சுன்னா நீங்கள் ஒரு திருப்தியான மனிதராக கண்டிப்பாக வளம் வருவீர்கள். அதுலேயும் எதுவும் ஒரு எம்டி கட்டம் இருந்ததுன்னா அந்த கட்டம் தான் உங்களுக்கு என்ன செய்யும், உங்களுக்கு வெறுமனை வந்து என்ன சொன்னான்னா வீடு பூட்டி கிடக்குது, அங்கே வந்து யாருமே இல்லை, சாப்பாட்டுக்கு இலை போட்டிருக்காங்க, ஆனால் சோத்தை கொண்டாந்து போடலை அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு அந்த கட்டத்திற்குண்டான கிரகத்திற்குண்டான தெய்வத்தை வழிபட்டு அதற்குண்டான உணவுகளை வந்து நாம் வந்து நன்றாக சாப்பிட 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 அந்த கட்டத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நொண் நொண்டி நொண்டி மனிதனுக்கு இத்தனைக்கான ஒரு ஸ்டிக்கு கொடுத்து நடத்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன வந்து என்ன சொன்னோன்னா வழிமுறை கிடக்கும் என்று கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து உங்களுடைய அதிர்ஷ்டம் எல்லாமே மனைவி குழந்தைகளை சார்ந்து தான் இருக்கும். சில நேரங்களில் என்ன இப்படி ஒரு கேள்வி வந்து எல்லா மனிதனுக்கும் மனதில் வரும். சரி, நமக்கு வந்து ஒரு உபயகலத்தரம் இருக்குது, ஒரு உபயகலத்தரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. சரி, இப்போ உங்கள் ஃப்ரெண்டே இருக்காருன்னு வைங்க, ஒரு ஃப்ரெண்டு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கீங்க, உங்கள் ஜாதத்தையும் அவர் ஜாதத்தையும் வந்து போட்டு பாருங்கள். அவர் ஜா உங்களுக்கு சனி இருக்கிற இடத்துல அவர் கேது இருந்தால் அந்த ஆளை கழட்டி விட்டுருங்க, கழட்டி விட்டுருங்க, அதுலேருந்து எந்த வித மாற்றமே வேண்டாம். ஏன்னா கேது தான் கெடுக்கக்கூடிய சக்தி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி இருக்கின்ற இடத்தில் கேது இருக்கக்கூடாது, சுக்கிரன் இருக்கின்ற இடத்தில் கேது இருக்கக்கூடாது. ஏன்னா சனி தொழில், சுக்கிரன் வந்து கல்யாண வாழ்க்கை. குரு இருக்கின்ற இடத்துக்கு கேது இருக்கக்கூடாது. குரு இருக்கின்ற இடத்திற்கு உங்களுக்கு குரு இருக்கின்ற இடத்திற்கு உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து கேது கேது அந்த இடத்துல இருந்துச்சுன்னா உங்களுடைய கேரக்டர் அத்தனையுமே வந்து பாழாக போயிடும். சரி, உங்களுக்கு சனி இருக்கின்ற இடத்திற்கு வந்து குரு இருக்கிற ஆள் வந்து சேர்ந்து வந்துட்டாருன்னு வைங்க, உங்களை உலகத்தில் எவனாலையும் அசைக்க முடியாது. எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு வலிமையான மனிதனா அப்படின்னு பார்ப்பதற்கு உங்கள் ஜாதகத்திலேயே சனியை குரு பார்த்தால் அவனை அசைக்க முடியாது. சனிக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் குரு இருந்தால் அவனை வந்து என்ன அசைச்சு பார்க்க முடியாது, வலிமையான மனிதராக இருப்பார். சரி, இதே மாதிரி என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி இருக்கின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து மனைவி வந்து விட்டாள் என்று வைங்க. சனி இருக்கின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் குரு இருக்கின்ற மாதிரி மனைவி வந்துட்டா சூப்பர், ஓ உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு வலது கை வந்து நம்மகிட்ட கிடச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் இருக்கின்ற சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் வந்து உங்களுடைய உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தின்படி உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் இருந்தால் தன வருமானம் உண்டு, உங்களுடைய நாலாம் இடத்தில் இருந்தால் யோகம், உங்களுடைய ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் யோகம், உங்களுடைய பதினோராம் இடத்தில் இருந்தால் யோகம். அப்போ எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா ஜாதக கட்டத்துக்குள் தான் இருக்கிறது. இதில் என்ன நுணுக்கங்கள் எதுக்கு? ஒருத்தன் தொட்டான் கெட்டாம்பாங்க இல்லையா, இந்த தொட்டான் கெட்டாங்கிற வியாபாரமெல்லாம் இல்லீகலாக போய் எங்கேயாச்சும் நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. இந்த இல்லீகலாக போய் மாட்டிக்கிடுவீங்க, மாட்டிக்கிட்டு என்ன சொன்னால் வெளியே வர முடியாமல் திண்டாடுவீங்க பார்த்தீங்களா? அந்த திண்டாடுகின்றது ஒருத்தர் போய் தொட்டோம்னா ஒரு சில பேர் தொட்ட பிறகு பெரிய யோகமாயிருவாங்க. அது லீகல் அல்லது இல்லீகல் அப்படிங்கிறது இங்கே ஜோதிடத்தில் வந்து வழியே கிடையாது. லீகலோ இல்லீகலோ உங்களுடைய ஜாதகத்திற்கு நீங்கள் எதிரடையாக சேருகின்ற நபர் வந்து ஆணோ பெண்ணோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய லெவலில் வந்து ஒரு கிரகம் இருந்துவிட்டால் அந்த தொடர்பு நீண்டதாகவே இருக்கும். அதை யாராலும் மாற்ற முடியாது, ஏன்னா அது பிச்சுக்கிட்டு போகாது. ஆனாலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை வந்து என்ன சொன்ன ஓய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாதகம் வந்துருச்சுன்னா சனி ராகு கேது இதுதான். உங்களுக்கு சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ராகு இருக்கிற மாதிரி ஒரு குழந்தை வந்து குழந்தை பிறந்தாலும் மனைவி வந்தாலும் உங்களுடைய கேரக்டர் கெட்டு போயிடும். உங்கள் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்காது, கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்காது. அப்போ வந்து இதெல்லாம் என்னதுன்னா கொடுப்பினை, நம்ம கிடைச்ச கொடுப்பினை. இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறேன், இதே வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய பத்தாம் பாவத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இன்னொருத்தருடைய இன்னொருத்தருடைய ஜாதகத்துடைய ராகு வந்து உட்காந்துருச்சுன்னு வைங்க, அவர் பார்ட்னராக வந்தான்னு வைங்க, அந்த ஆள் வந்து உள்ளே உட்காந்தாருன்னே உங்களுக்கு தொழில் சூப்பராக ஓடும், தொழில் சூப்பராக ஓடும். அதே மாதிரி தான் லீகல் இல்லீகலில் வந்து என்ன சொல்கிறான்னா இருக்கின்ற முறைமைகளும் ஒருவன் யோகமாவதும் ஒருவன் தாழ்வதும் என்ன சொல்கிறான்னா அவங்களுடைய ஜாதகத்தோடைய அந்த இணைப்பு, அவங்கள் பிறந்த காலத்தில் இருக்கிற கிரக நிலைகளும் நீங்கள் பிறந்த பிறந்த காலத்தில் இருக்கிற கிரக நிலைகளும் அங்கே ஒவ்வொரு கட்டத்தில் வந்து சேரும்போது அதோடைய ஆக்டிவேஷன் நன்றாகவும் இருந்தால் இருக்கும், தீமையாக இருந்தாலும் இருக்கும். கேது எந்த கட்டத்தில் வந்து நம்ம எதிராளியுடைய கட்டத்தில் வந்து நம்ம கட்டத்தில் வந்து உட்கார்ந்தா அவங்க கூட வந்து ஒரு டீ குடித்தாலும் அவர்களோடு நல்ல நட்புறவோடு இருந்தாலும் அந்த கட்டம் வந்து உங்களுக்கு என்ன சொன்னா கண்டிப்பாக பாதகத்தை பண்ணும். அதில் மாற்றத்தை எல்லாம் நீங்கள் பண்ண முடியாது. அப்போ இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னா நுணுக்கமாக எடுக்க வேண்டிய பாயிண்டுகள். இதெல்லாம் வந்து எப்படி சார் அப்படின்னா எப்படின்னா வந்து சார் நேற்று நைட்டு தியானத்தில் வந்த விஷயம், நேற்று நைட்டு தியானத்தில் வந்த விஷயம். கா நைட்டு விடிய காலம் எந்திரிச்சு அந்த கட்டத்தை பிள்ளைகளுடைய கட்டத்தை போட்டு என் கட்டத்தை போட்டு நமக்கு என்ன ஆதிபத்தியம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பூரணத்துவம் என்பதை வந்து என்ன சொன்னா மூன்றாவது குழந்தை பிறந்த பிறகுதான், இந்த குழந்தை பிறந்த பிறகுதான் யோகம் யோகம் வந்துச்சு. அப்போ இருபத்தி நாலு வருடங்களாக இருபத்தைந்து வருடங்களாக இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய பலன் என்னன்னா ஒரு பெரிய யோகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுத்தது. ஏன்னா என்னுடைய பாக்கியஸ்தானத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு இருந்தார். என்னுடைய அந்த பாக்கியஸ்தானத்தில் குரு இருந்த என்ன சொன்ன ஆறுக்குடையவர் வந்து ஒம்போதில் போய் உட்கார்ந்துருந்தா எப்படி இருக்கும், ஒரு போராட்டம் இருக்கும். ஆனால் பையனுடைய ஜாதகத்தில் இருக்கிற புதன் வந்து ஒம்பது, எனக்கு ஒம்பதில் ஆட்சி. அப்பங்கும்போது எப்படி இருக்கும்? அந்த பையன் பிறந்த பிறகு எனக்கு ஆன்மீகம் வளர்த்தது, எல்லா விதத்திலும் வந்து யோகங்கள் சக்சஸ் எல்லாம் வந்தது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறான்னா வந்து சனி திக்பலமாகணும். சனி திக்பலம் என்னுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் வந்து என் பையனுடைய சனி. அப்போ சனி திக்பலம். இந்த பையன் பிறந்த பிறகு சனி திக்பலம் ஆச்சுன்னா யாருக்கு அங்கே வந்து வாழ்க்கை இப்போ லக்ஸுரிஸாக மாறும் தெரியுமா? வந்த மனைவிக்கு.
சனி திக்பலம் ஏழாம் இடத்தில் சனி திக்பலம் ஆவது மனைவிக்கு யோகம்ட்டான். அப்போ பெத்த அம்மாவுக்கு யோகத்தை வந்து கொடுத்து விட்டான். அப்போங்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொன்றும் அதில் இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொல்கிறான்னா வந்து கடகத்தில் ராகு, பதினொன்னில் வந்து என்ன சொன்னால் சந்திரன், லாபஸ்தானத்தில் வந்து சந்திரன், பத்துக்குடையவன் பதினொன்னில் இருந்தால் எப்படி இருக்கும்? வருமானம் நித்தம் வரும். பத்தாம் இடத்தில் ராகு இருந்தால் நித்த வருமானம் வரும். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற உண்மைகள். இதை நல்லா வந்து என்ன சார் திங்க் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஒன்றுக்கு ரெண்டு தடவை பாருங்கள். யாராவது நீங்கள் மறைமுகமாக இல்லி இல்லீகலாக ஏதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருந்து அவங்க ஜாதகத்தை வாங்கி அந்த கட்டத்துக்குள்ளே உங்கள் கட்டத்துக்கு இணைச்சி பாருங்கள். நல்லா இருந்தால் வச்சுக்கிடுங்க, நல்லா இல்லைன்னா கழட்டி விட்டுட்டு பேசாமல் இருங்க. இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கை மண்டை உள்ள வரைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது தவறு தவறு இல்லைங்கிறதெல்லாம் வந்து நம்மளுடைய மனசாட்சி தான். நம்ம போய் வந்து என்ன சொன்னா வந்து ரொம்ப வந்து என்ன சொன்னால் திங்க் பண்ண முடியும். இந்த உலகத்தில் வந்து என்ன சொன்னால் ஐந்துக்கு ரெண்டு பழுதில்லாமல் வாழ்க்கையை ஓட்ட முடியும். நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னால் யாருமே வந்து யோக்கியமாக வாழ முடியாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். அதுக்காக வந்து யாரும் சத்தியகீர்த்தியாக இருக்காங்கன்னு நான் சொல்லவும் மாட்டேன். காரணம் வந்து காலமும் சூழ்நிலையும் அவனை மாற்றும், கிரகங்கள் மாற்றும். அதனால் எம்டி கட்டம் இல்லாமல் பார்த்துடுங்க. உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு ரெண்டாம் இடம் நாலாம் இடம் பத்தாம் இடத்தில் வந்து கேது இல்லாத நபர்களாக பார்த்து கொள்ளுங்கள். இருந்தது என்று சொன்னால் உங்களுக்கு சிக்கல் தான். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு யாராவது ஒருவர் வந்து கேது உள்ள நபர் வந்து விட்டார் என்று சொன்னால் அந்த நபரை கழட்டி எடுத்து விட்டுருங்க. இப்படியெல்லாம் ஒவ்வொன்றா வந்து திங்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இதில் வந்து ஒரு பிடிபடுகின்ற ஒரு எண்ணம், ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று கூறி இதை மீண்டும் மீண்டும் படித்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பன்னெண்டு கட்டத்திலும் வந்து உங்களுக்கு கிரகம் சேர்ந்து விட்டதா என்பதை பார்த்து நீங்கள் சேர்ந்து இருக்கிறது என்பதை இனிமே தான் கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கி நான் இந்த வீடியோவை பார்த்த பிறகு தான் பார்த்து உங்களுடைய ஒப்பீனியனை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் எழுதுங்க, கண்டிப்பாக எழுதுங்க. எழுதி வந்து என்ன சொல்கிறேன்னா ஜாதகம் பார்க்க வாங்க, நிறையா பேசலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.